அந்த கடைக்கு தான் போகிறேன். வெயில் 31 டிகிரி, நம்ம ஊர் வெயில் மாதிரி இருக்குது.
இந்த கடை பேர் ஹான்பாக். இங்கே என்னென்ன பொருள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? வீட்டுக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்கிறேன்னா, எக்ஸப்ட்டு செங்கல், சிமெண்ட்டு, மண், இதை தவிர மீதி எல்லா பொருட்களும் இங்கே இருக்குங்க. இந்த இடம் ஃபுல்லாக பெயிண்டிங்க்கு உள்ள எல்லா பொருளும் இருக்குதுங்க. என்ன கலர் பெயிண்ட் வேணும்னு இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம கலரை செலக்ட் பண்ணி அந்த இதை நம்ம சொல்லிட்டோம்னா நம்பரை இந்த இடத்துல கலர் கலந்து கொடுக்குறாங்க. இது வந்து டிஸ்போசபிள். இது வந்து பெயிண்ட்டை இதில் ஊற்றி நம்ம ப்ரஷ்ஷை வச்சு பெயிண்ட் அடிச்சுட்டு இதை தூக்கி எறிஞ்சிடலாங்க. கழுவிட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தூக்கி போட்டுடலாம். இது ஏதோ அரை யூரோவோ என்னமோ தாங்க. இந்த இடம் ஃபுல்லாக பெயிண்ட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குங்க. என்னால் எதை வீடியோ எடுக்கிறது ஒன்றுமே புரியல, அந்த அளவுக்கு அவ்வளோ பொருள் இருக்குது. அதாவது ப்ரெஷ்ஷுலன்னா ஒரு 200-300 ப்ரெஷ் இருக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி பயங்கரமாக இருக்குங்க. அதிபயங்கரமாக இருக்குன்னு சொன்னால என் பையன், அந்த மாதிரி இருக்குது. ஆணியை பார்த்திங்கன்னா அதில் ஒரு 1000 ஆணி இருக்குது. சைஸ் வரையாக இருக்குது. நம்மளாலாம் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. நம்ம ஆணியை எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட காட்டி இந்த ஆணி வேணும்னு சொல்லணும். அதே மாதிரி இதெல்லாம் எக்ஸ்டென்ஷன் கார்டு, எல்லாமே ஒயர். இதெல்லாம் சுவிட்சு. சுவிட்சு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்சை கழட்டிக்கிட்டு போனால் தான் நம்ம அதே மாதிரி சுவிட்ச் வாங்கிட்டு வரலாம். இல்லைன்னா நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. நம்ம கொண்டு வந்து வச்சோம்னா அது ஃபிட்டே ஆகாது.
இந்தாடி.
அவ்வளோ சுவிட்சு. அதாவது மேலே உள்ள இது தனியாக, அந்த சுவிட்சு தனியாக. இந்த இடம் ஃபுல்லாக சுவிட்ச் போர்டுக்கு தாங்க உள்ள இடம். நாங்கள் சுவிட்ச் போர்டு தான் ஆக்சுவலாக வாங்க வந்தோம். ஆனால் அதை நாங்கள் மேல் பார்ட்டை எடுத்துகிட்டு வந்தோம். அதை காமிச்சு அதே மாதிரி வாங்கினோம்.
தேடிட்டு இருக்கான்.
பொருளை கொண்டுட்டு வந்தோம்னா கரெக்டாக எடுத்து கொடுத்துட்றாங்கங்க. ஆனால் அங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியுது. நம்மெல்லாம் வச்சுக்கிட்டு கையில் அந்த பொருளை வச்சுக்கிட்டு கண்டுபிடிச்சி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு பொருள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு 200-300 டைப்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து நம்மளாக தேடி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது, ஆனால் ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. முடியலைங்க, எத்தனை இருக்குது பாருங்கள் ஒன்று ஒன்றும்.
மாட்டேங்குது.
நம்ம ஊர்லலாம் இருக்கும், ஏதோ இருக்கும் ஓரளவு. இது இங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. இங்கே எல்லாம் கேமரா இருக்குங்க, வித விதமாக கேமரா இருக்குது.
எல்லாமே ஒரு கடையிலே இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்னால் பெயிண்ட் கடை தனியாக இருக்கும், கேமரானா எலக்ட்ரானிக்ஸ் கடையில் இருக்கும். இங்கே எலக்ட்ரிக்கல் பொருளும் இருக்குது, பெயிண்ட்டும் இருக்குது, பாத்ரூமுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது, பைப்பு இருக்குது, சுவிட்சு போர்டு இருக்குது, ப்ளம்பிங்க்கு தேவையான பொருள்லாம் இருக்குது, எலக்ட்ரிக்கல் பொருள், அந்த மாதிரி எல்லாமே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் இந்த ஒரே கடையில் வாங்கிடலாங்க வந்தோன்னா.
இல்லை ஸ்பேனர் மாதிரி கலட்டுறதுக்கு இருக்கு.
இது என்ன மெயின் சுவிட்ச் இல்லையா இது? அது பாருங்கள், அதுவும் இருக்குது.
பெரிய ஃபியூஸ் போல இருக்குது. அப்பாடி,
இதெல்லாம் ஒயர், என்ன ஒயர்னு தெரியல, எடுத்து சும்மா பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் நான் பாட்டுக்கு.
நல்ல குவாலிட்டியாக இருக்குது எல்லா பொருளுமே.
ஏன்னா என்னால் முடியலை, அவங்க பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க.
கஷ்டப்படுறான், கஷ்டப்பட்டு தான் செய்கிறான்.
நான் ஒன்று ஒன்றா எடுத்து என்னன்னு கூட எனக்கு தெரியல, ஏதோ கண்டது.
ஆனாலும் எக்ஸ்டென்ஷனா
இது எக்ஸ்டென்ஷன் கடை, இது நம்ம ஊர்லலாம் கிடைக்கிற விஷயந்தான். இங்கே பாருங்க பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் வந்துட்டேன் நான் பாட்டுக்கு. என்னால் அங்கே தலையை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம இப்படி பின்னாடி போய் என்ன இருக்குன்னு பார்ப்போன்ட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, பைப்பு பாருங்கள், வித வித விதமாக இருக்குது பாருங்கள். ஒரு 40 டிசைன் இருக்குது. இது பாருங்கள் கிச்சன், எவ்வளோ குட்டி கிச்சன் அழகாக அப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் எல்லாமே இருக்குங்க. ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிஷ்வாஷர் இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்கள். டிஷ்வாஷர் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கபோர்டு. வாஷ் பேஷன் எவ்வளோ குட்டியாக வச்சுருக்காங்க அழகாக. இது மூணுமே இது வந்து கரண்டியெல்லாம் போடுறதுக்கு, இதெல்லாம் பாத்திரம் வைக்கிறதுக்கு, இது கிளாஸ் இதெல்லாம் அடுக்கிக்கலாம். இதில் வந்து பெரிய பெரிய பாத்திரம் இதெல்லாம் வச்சிடலாங்க. எவ்வளோ குட்டியான கிச்சன், எவ்வளோ நீட்டான கிச்சன். மேலேயும் கபோர்டு கொடுத்துருக்காங்க, சிம்னி இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. நான் தான் நிறைய உங்களுக்கு கிச்சன் காட்டியிருக்கேனே. பாருங்க, அவன் இருக்குது, மேலே கபோர்டு, அவன் இருக்குது, கீழே ஃப்ரிட்ஜ் இருக்குங்க. இது எப்படி தான் எல்லாத்தையும் ஒத்தனோண்டு இடத்துல நம்மளுக்கு தேவையான கிச்சனுக்கு தேவையான அத்தனை பொருளும் அந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஆசையாக இருக்குது இந்த மாதிரி கிச்சன்லாம் பார்த்தாலே. இது அடுப்பு அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது. ஆனால் எலக்ட்ரிக்கல் அடுப்பு, கரண்ட் அடுப்பு, கண்ணாடி எல்லாம் பாருங்கள். ஷவர் இதெல்லாம் இவ்வளோ பெரிய கடைங்க. அப்பா நடந்து அந்த கடைக்கு போனாலே கால் வலி தான் வரும். ஏன்னா நடந்தோன்னு வச்சுங்க முடிஞ்சது கதை. நான் வந்து ஃபுல்லாக டெய்லி நிறைய நாள் வந்திருக்கேன்.
கிச்சன் ஓட இதுவே மேலே இருக்குது.
பட்டு ஒரு நாள் தான் இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தது.
18 யூரோ அது.
பாருங்கள், மேலே ஒரு கிச்சன், கீழே ஒரு கிச்சன் எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் அழகாக.
அதெல்லாம் இது ஃபுல்லாக 3218 யூரோ. 3218 யூரோன்னா என்ன, 3 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன். பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்குது. பாத்ரூமே அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்கங்க.
இது என்னது? இது வந்து வெயிங் மிஷின், ஸ்ப்ரிங்கில் இருக்கும் இல்லையா அது. இது வந்து புஷ்ஷுங்க. இது சேரு டேபிள் இதெல்லாம் அடியில் வந்து காலில் அப்படியே ஒட்டிடலாம், கீழே தரையை தேய்க்காமல் இருக்கிறதுக்காக உள்ள புஷ் இதெல்லாம். இது ஒரு தடவை நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் சேர் கால்லாம் ஒட்டினேன் ஊரில், இங்கே இந்தியாவில் எடுத்துகிட்டு வந்து ஒட்டினேன். ட்ரில்லிங் மிஷின் பாருங்கள், பெருசுலேருந்து குட்டி சைஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு சின்னதாக கூட வாங்கி வச்சுக்கலாம், நம்மளே ஓட்டை போட்டுக்கலாம் ட்ரில் பண்ணி. ஏன்னா இங்கே ட்ரில் பண்ணுறதுக்கு கூட ஒரு ஓட்டை போட்டு ஒரு ஆணி அடிக்கிறதுக்கு கூட அவ்வளோ காசு. நம்மளே செஞ்சுக்கலாம் இதை வாங்கி வச்சுட்டோன்னா. நம்ம ஊர் பாய் மாதிரி பிளாஸ்டிக் பாய் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து தரையில் இது பண்ணுற மேட் எல்லாமே. நான் தான் சொன்னேன்ல, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. பாருங்கள், இந்த பெயிண்ட்டு ப்ரஷ் எல்லாம் இருக்குது இந்த ஏரியாவில். இதெல்லாம் எனக்கு என்னன்னு கூட தெரியல, என்னது இதெல்லாம்? இது சுரண்டுறது, க்ளீன் பண்ணுறது, ப்ரஷ் இதெல்லாம் பாருங்கள். இந்த ரோல் பண்ணுற ப்ரஷ்ஷு, அதில் ஒரு 25-30 ப்ரஷ்ஷு டைப் இருக்கும் போல் இருக்குது. எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படி தான் எடுத்து என்ன செய்கிறது? பா முடியலை. வடிவேலு சொல்கிற மாதிரி தான் முடியலை. இங்கே பாருங்கள், பாத்ரூமை எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. பாத்ரூம் சின்ன சின்னதாக அழகாக க்யூட்டாக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். நம்ம இந்தியாவில் வந்து நடுவை பைப்பை வச்சுட்டு இந்த சைடு டாய்லெட், இந்த சைடு வாஷ் பேஷனை வச்சு நம்மளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஒரு கிளாஸ் இது டோர் போட்டுக்கலாம், பாத்ரூம் தண்ணி எல்லா பக்கமும் நனையாமல் இருக்கணும்னு பார்த்தாக்கா நடுவை பைப்பு வச்சுருவாங்க. இந்த சைடு வாஷ் பேஷன், அந்த சைடு பாத்ரூம், ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கெல்லாம் எவ்வளோ க்யூட்டாக எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். பெருசாகவும் வச்சுருக்காங்க, குட்டியாகவும் வச்சுருக்காங்க. சின்ன இடத்துலையும் இவங்க பாத்ரூம் செட் பண்ணிடுவாங்க. பெரிய பாத்ரூமாகவும் சில இடத்துல இருக்கும் வீடுங்கள்லாம். அடுத்தது லைட்டு. லைட்டு எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். லைட்டும் இங்கேயே வாங்கிடலாங்க.
I know
நம்ம ஊர்லேயும் லைட்டு கடைனா தனியாக இருக்கும், லைட்டுக்குன்னு ஒரு கடை இருக்கும். இங்கே எல்லாம் ஒரு கடையிலேயே வாங்கிடலாம். ஒரு கடைக்கு வந்தோன்னா தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலாம்.
what's on your mind. We do this all the time. We fight and then we're fine. You know I'm yours, you're mine. Oh, mine, I'm yours, you're mine. I'm mine,
அழகாக இருக்குல்ல லைட்டெல்லாம், வித்தியாசம் வித்தியாசமாக.
I'm yours, you're mine. I'm mine.
Why you keep on asking about my friend, Bo?
Or Barbie doll, show them all what I'm made of. Strut down the hall, won't stop till I get enough. I wanna live right now.
ஆனால் ரேட்டு மட்டும் பயங்கரமான ரேட்டாக இருக்கும்.
தேவையில்லாத ஒரு பொருள், பூச்சியே கரெக்டாக ஒரு பொருள்.
ஒரு ஒரு பொருளும் அவ்வளோ ரேட்டு. நம்ம ஊர் மாதிரி கம்மியெல்லாம் இதெல்லாம் சீப்பாலாம் கிடைக்காது. லைட்டெல்லாம் லைட்டு வாங்க போனோம்னா அவ்வளோ காசு.
பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
சும்மா ஒரு டேபிள் லேம்ப் வாங்கினா கூட அவ்வளோ காசு.
செம கடைங்க இது, சூப்பரான கடை அது. எல்லா பொருளும் நம்மளே எடுத்து நம்மளே வாங்கிக்கிற மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் மட்டும் நம்ம கலர் சொன்னோம்னா அதை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஒயிட்டுனா நம்மளே எடுத்துக்கலாம், கலர் பெயிண்ட்டுன்னா அவங்க அந்த மிஷினில் வந்து வச்சு கலந்து கொடுக்குறாங்க. நம்மளே பார்த்து வாங்குறதுக்குள்ள கடை, சூப்பர் கடைங்க அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.